வணக்கம். கஞ்சனூர் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊர் பேருக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருந்தவங்க கஞ்சன்களாக இருந்தாங்க. ஊரோட பேரை காப்பாற்றுறதுக்குன்னு ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தன் பேர் பெரிய கஞ்சன், இன்னொருத்தன் பேர் சின்ன கஞ்சன். அவங்க ரெண்டு பேரும் மச்சான் முறை சொந்தக்காரங்க. கஞ்சம் அப்படின்னா எப்படி கஞ்சம்னா, சாப்பிட்றது, தூங்குறது, துணி உடுத்துறது, வேலை செய்கிறது, கொடுக்கல் வாங்கல், இப்படி எல்லாத்துலேயும் இப்படிலாம் கூட கஞ்சமாக இருக்க முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு ஒருத்தனை ஒருத்தன் பீட் பண்ணுற அளவுக்கு கஞ்சன்கள். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரியல, மாந்தோப்பு கிளியேன்னு ஒரு படம். அந்த படத்தில் சுருளிராஜன் கஞ்சமாக இருந்து ஒரு காமெடி பண்ணியிருப்பார். அந்த சீன் தெரிஞ்சவங்களுக்கு அப்படியே இங்கே அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். எப்படி கஞ்சம் அப்படின்னா, எங்கேயாவது ஊருக்கு போனோம் அப்படின்னா பஸ்ஸிலலாம் டிக்கெட் எடுத்து போக மாட்டாங்க. அதான் ரெண்டு பேர் இருக்கோமே, நம்ம பேசிக்கிட்டே போயிடலாம், எதுக்கு டிக்கெட்டுக்கு காசு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நடந்தே போவாங்க. போகிற இடத்துல வழியில் ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி டிக்கெட்டுக்கு காசு செலவழிக்க மாட்டாங்க. எங்கேயாவது உக்காந்து பேசணும், யார்கிட்டையாவது பேசுகிறதுக்கு போகிறாங்க அப்படின்னா போன உடனே விளக்கு அணைச்சிடுவாங்க. பேசுகிறதுக்கு காது கேட்டால் போதும், எதுக்கு விளக்கு அப்படின்னு சொல்லி வெளிச்சம் தேவையில்லை, கரண்ட்டை மிச்சப்படுத்துகிறேன் அப்படின்னு லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. இருட்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேஷ்டியை கட்டி மடித்து வச்சுட்டு அண்டர்வேரோட உட்காந்துக்கிறது. பேசி முடிச்சுட்டு லைட்டு போடுறேன்னு சொல்லும்போது இரு இரு நான் வேஷ்டி கட்டிக்கிறேன். அந்த அளவுக்கு மகா மகா கஞ்சன்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சவங்க இல்லை. இந்த பெரிய கஞ்சனுக்கு ஒரு பையன் இருந்தான், சின்ன கஞ்சனுக்கு ஒரு பொண்ணு இருந்தான். ரெண்டு பேரும் வளர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வயசு ஆயிடுச்சு. அதனால ரெண்டு பேரும் என்ன பண்ணினாங்க, சரி நம்ம பக்கத்து ஊருக்கு போய் மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படின்னு பேசினாங்க. இவங்க தான் கஞ்சமாச்சு, அப்போ நமக்கு ஈக்குவலாக கஞ்சமாக இருக்கிற ஒரு குடும்பத்தில் தான் சம்மந்தம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போகும்போது பெரிய கஞ்சன் என்ன பண்ணுறான்னா, ஒரு தயிர் சாதம் போகிற வழியில் சாப்பிட்றதுக்கு பேக் பண்ணி எடுத்துக்கிறான். அதே மாதிரி சின்ன கஞ்சன் புளி சாதம் பேக் பண்ணி எடுத்துக்கிறான். ரெண்டு பேரும் போகிறாங்க. இந்த நைட்டு ட்ராவல் பண்ணும் பொழுது பசிக்கு டின்னருக்கு சாப்பிட்றதுக்கு சின்ன கஞ்சன் பெரிய கஞ்சன் ரெண்டு பேரும் என்ன பண்ணினாங்கன்னா, அவங்க கொண்டு வந்த சாப்பாட்டு பொட்டலம் இருக்கு இல்லையா, அதை நல்லா இழுத்து ருசி பார்த்தாங்க. ஆஹா, எவ்வளோ அருமையான வாசனை, புளி சாதம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, தயிர் சாதம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசனையை இழுத்த உடனே இந்த வாசனை மூக்குலேருந்து அப்படியே தொண்டைக்கு போய் தொண்டையிலேருந்து வயிற்றுக்கு போய் எனக்கு பசியே நின்றுச்சு அப்படின்ட்டாங்க. அந்த பேக்கெட்டை பிரிக்க கூட இல்லை. டின்னர் முடிஞ்சிருச்சு, தண்ணியை குடிச்சிட்டு படுத்துட்டாங்க.
அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த சின்ன கஞ்சன் என்ன பண்ணான்னா, அந்த பேக்கெட்டை பிரித்து அதுலேருந்து ஒரு 4 வாயை சாப்பிட்டுட்டு மீதிக்கு வயிறு ஃபுல்லாக தண்ணியை குடிச்சு, ஆகா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டான். இந்த பெரிய கஞ்சன் அவனுக்கு மேலே அவன் என்ன பண்ணான், அந்த பாக்கெட்டை பிரித்து அப்படியே மேலே காமிச்சான். அந்த சூரிய வெளிச்சத்தில் குளத்துல தண்ணியில் அந்த நிழல் தெரிஞ்சுது. அந்த தண்ணியை கையால் எடுத்து குடிச்சு, இதில் சாதம் தெரியுது இல்லை, சாதம் உள்ளே போயிடுச்சு அப்படின்ட்டு. இந்த மனோரமா கூட ஒரு படம் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, எஸ்வி சேகரோட காமெடி ஒன்றத்தில் கோழி பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு கோழின்னு எழுதி வச்சுட்டு வெறும் சாதத்தை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, கோழி பிரியாணி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி கஞ்சம் துதிக்கோர்னு சொல்கிற அளவுக்கு கஞ்சம். இந்த மாதிரி ரெண்டு பேரும் போகும்போது திடீர்னு பெரிய கஞ்சன் சொல்கிறான், நம்ம எங்கே போய் தேடினாலும் நமக்கு ஈக்குவலான ஒரு கஞ்சம் கிடைக்க மாட்டான், அதனால நம்ம ஏன் சம்மந்தி ஆயிடக்கூடாது அப்படின்னு கேட்டான். ஆமாம் கரெக்டு தான், இது எனக்கும் தோணவே இல்லையே, நம்ம வேற யாரையும் பார்க்க வேணாம், உன் பையனையும் என் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிட்டாங்க. திருப்பி ஊருக்கு வராங்க. அச்சோ நம்ம நடந்தது வேஸ்ட் ஆயிடுச்சு, சாப்பாட்டு பொட்டலம் வேஸ்ட் ஆயிடுச்சு, இதெல்லாம் நம்ம மிச்சப்படுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி கிளம்பி வராங்க. வந்து கல்யாணம் பேசுகிறாங்க, ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சந்தனம் கொடுக்குறாங்க, தாம்பூலம் வெத்தலை பாக்கு கொடுக்குறாங்க. அந்த எல்லாருக்கும் இது ரெண்டும் கொடுக்குறாங்க. இப்போது கல்யாணம் முடிஞ்சிருச்சு. பெரிய கஞ்சன் என்ன பண்ணுறான்னா ஒரு மைக்கில் பேசுகிறான், நீங்கள் எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்து மணமக்களை வாழ்த்துனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் சந்தனம் கொடுத்தோம் இல்லையா, நீங்கள் வாங்குனீங்க, அது என்ன அப்படின்னா நீங்கள் பசியோடு இருக்கீங்க, சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கீங்க அப்படின்றதுக்கான அடையாளம் அந்த சந்தனம். தாம்பூலம் இருக்கு இல்லையா, வெத்தலை பாக்கு, அது நீங்கள் சாப்பிட்டு முடிச்சு அதுக்கப்புறம் திருப்தியாக போடுறதுக்கான அடையாளம். இப்போது நீங்கள் வரும்போது சந்தனம் கொடுத்து வரவேற்றோம், நீங்கள் பசியோடு இருக்கீங்கன்னு. இப்போ எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுத்தாச்சு, அப்போது உங்கள் பசி எல்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். வந்ததுக்கு நன்றி, வாழ்த்தினத்துக்கு நன்றி, போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டான். விருந்து கிடையாது, சாப்பாடு கிடையாது, எதுவும் கிடையாது. வந்தவங்க ஐயோ இவன் இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு சிரிப்பாக இருந்ததுன்னா கூட, இந்த மாதிரி நிறைய அந்த மாந்தோப்புக்கிளிய காமெடி பார்த்தா, நான் இதுக்காக இதை திருப்பி வேற அந்த காமெடியை போட்டு பார்த்தேன். பல்லு தேய்க்கிறதுக்கு வேப்பங்குச்சி வச்சுருப்பான். அந்த வேப்பங்குச்சி அதிகமாக தேய்ச்சா தேஞ்சு போயிடும் அப்படின்றதுக்காக அதை 6 மாதம் வச்சுக்கணும்னு கவுண்ட் பண்ணுவான். 1 2 3 4ன்னு. என்னன்னா 10 தடவை தான் தேய்க்கணும், அதுக்கு மேலே தேய்ச்சா குச்சி தேஞ்சு போயிடும் அப்படின்னு.
அந்த மாதிரி அதில் ஒவ்வொரு விஷயத்துலையும் கஞ்சமாகவே இருப்பாங்க. பையன் வந்து பேஸ்ட் ப்ரஷ் கேட்டால் ஐயோ செலவாயிடும், அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி இவங்க எல்லா விஷயத்துலையும் கஞ்சமாகவே இருந்து யாருக்காக சேர்க்குறாங்கன்றத அவங்களுக்கே தெரியாது. தானும் அனுபவிக்கல. போகிறாங்க, போகிற வழியில் ஐயோ காலை வலிக்கும் பரவாயில்ல நம்ம பஸ்ஸில் போகலாம் அப்படின்னா இல்லை இல்லை டிக்கெட்டுக்கு செலவாயிடும், அந்த காசை செலவு பண்ண மாட்டேன், சரி வேண்டாம். பசிக்கிறதுக்கு சாப்பிடணும், அந்த சாப்பாட்டை சூரியனோட வெளிச்சத்தில் காமிச்சு அதோட நிழல் தண்ணியில் தெரிஞ்சு அதை மட்டும் கையில் எடுத்து குடிச்சா எனக்கு அந்த சாப்பாடு வயிற்றுக்குள்ளே போனதா அர்த்தம். இந்த மாதிரி கஞ்சனை எங்கேயுமே கேள்விப்பட்டதே இல்லை. அப்படி கஞ்சமாக இருந்து நம்ம சிக்கனம் வேற கஞ்சத்தனம் வேற. சிக்கனமாக இருக்கிறது அப்படின்றது ஓகே, ஆடம்பரமாக செலவு பண்ண வேண்டாம், எது தேவை அவசியம் எது ஆடம்பரம் அப்படின்ற வித்தியாசம் தெரிஞ்சு நான் தேவைக்கு மட்டும் செலவு பண்ணணும்னா நான் சிக்கனமாக இருக்கேன்னு அர்த்தம். அது இல்லாமல் நான் சிக்கனத்தையும் விட ஒரு படி கீழே இறங்கி எனக்கு தேவையை கூட நான் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்றது தான் கஞ்சம். எனக்கு தேவையாக இருக்குது ஆனாலும் நான் அதை செய்ய மாட்டேன். அப்போ அந்த காசை நம்ம எதுக்காக சேர்க்குறோம், எதுக்காக சம்பாதிக்கிறோம், யாருக்காக சம்பாதிக்கிறோம்? நமக்கு அப்புறம் யாரோ எடுத்துக்க போகிறாங்க, நம்ம கொஞ்சம் அனுபவிக்கிறதுல என்ன குறைஞ்சு போயிட்டோம் அப்படின்றது புரிதல் கூட இல்லாமல் இவ்வளோ ஒரு கஞ்சமா, எனக்கு கூட வர சம்மந்தியும் அதே மாதிரி கஞ்சனாதான் இருக்கணும் அப்படின்னு இவன் பொண்ணு பிள்ளைய கல்யாணத்துக்கு கூட ஒரு சாப்பாடு போடாம, இந்த கதையை பார்க்கும்போது எனக்கு அந்த மாந்தோப்பு கிளியே படம் சீன் தான் ஞாபகம் வந்தது. இன்னொன்று எஸ்வி சேகரோட காமெடி தான் ஞாபகம் வந்தது. இந்த மாதிரியும் சில பேர் இருக்காங்க, ஓடுறாங்க, உழைக்கிறாங்க, சேர்க்குறாங்க, கஞ்சத்தனமாக வாழறாங்க. ஆனால் எதுக்காக, யாருக்காக, என்ன பர்பஸ்க்காக அவங்க சேர்க்குறாங்க அவங்களுக்கும் தெரியாது. அதை யார் அனுபவிக்க போறாங்க அவங்களுக்கும் தெரியாது. எதுவுமே தெரியாம எதுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்? வாழ்க்கை ஒரு தடவை தான், இன்னொரு தடவை நமக்கு இதே மாதிரி ஒரு பிறப்பு கிடைக்குமான்றது நமக்கு தெரியாது. அதனால இருக்கிற வாழ்க்கைய இருக்கிறத வச்சு இன்னைக்கு இருக்கும் நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கி சாப்பிட்டு அனுபவிச்சு சந்தோஷமா வாழலாமே. நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது, அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத இந்த வாழ்க்கையில இந்த நிமிஷம் நமக்கு என்ன தேவையோ எது சந்தோஷமோ அதுக்கு கூட செலவு பண்ணாம கஞ்சமா இருந்து நம்ம என்ன சாதிக்க போறோம் அப்படின்றது இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு தோணுச்சு. யாருக்கெல்லாம் அதை ரிலேட் பண்ண முடியுதோ மாந்தோப்பு கிளி படத்தோட காமெடியை பாருங்க, சந்தோஷமா இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.